இன்றைக்கு சென்னையில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள், தென் மாவட்டத்திலே நாலு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு நிவாரணம் வழங்குவதற்காக மத்திய அரசிடம் உதவி கேட்டுக் கொண்டிருப்பதாக பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி தினந்தோறும் வந்துட்டு இருக்குது. முதலமைச்சர் தெரிவிக்கிறாரு,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
சக அமைச்சர் தெரிவிக்கிறாங்க. udhayanidhi stalin ஒருபடி முன்னே போய் உங்க அப்பா வீட்டு சொத்தையா நீங்க கொடுக்கணும்னு சொல்ற. ஆக எப்படி பேச வேண்டும் என்று ஒரு நாகரிகம் தெரியாத ஒரு அமைச்சர் என்று சொன்னால் udhayanidhi stalin. மக்கள் எப்படி துன்பப்பட்டிருக்கிறாங்க, நீ எதை வேணாலும் பேசிட்டு போயிடுவ, அதனால் யார் பாதிக்கப்படுறாங்க? மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நம்ம கேட்கிற இடத்துல இருக்கிற, கொடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. முறையாக கேட்டு நாம் நிவாரணத்தை பெற்று மக்களுக்கு தேவையான உதவி செய்யணும். அது மட்டும் இல்ல, சென்னையில மிக்ஜாம் புயல் மூணாம் தேதி நாலு மணிக்கு வந்துடுது, நாலாம் தேதி மழை பெய்யுது, அஞ்சாம் தேதி தண்ணி தேங்கி நிக்குது. அது வரைக்கும் அரச அதிகாரி போல. அன்னைக்கு இரவு தான் சீஃப் செக்ரட்டரி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை பேட்டி கொடுக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணீரை வெளியேற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்திலிருந்து ராட்சச மின் மோட்டரை கேட்டுன்னு சொல்றாங்க. என்னைக்கு அஞ்சாம் தேதி இரவு அவர் பேட்டி கொடுக்குறாரு. அது வரைக்கும் முன்னேற்பாடை செய்யல. அஞ்சாம் தேதி காலையில பதினொன்றரை மணிக்கு நாடாளுமன்றத்துல Thiru T R Baalu M P அவர்கள் பேசுறார் திமுக சார்பா. இன்றைக்கு மிக்ஜாம் புயல்ல கடுமையா பாதிக்கப்பட்டாங்க, எங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி கொடுங்கிற எந்த அடிப்படையில கேட்க? மத்திய அரசுக்கு உதவி கேட்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணி வடிஞ்ச பிறகு எந்தெந்த துறையில எவ்வளவு சேதம் கணக்கிட்டு முறையாக மத்திய அரசுக்கு கேட்டா தான் மத்திய அரசு கொடுக்கும். நல்ல முறையா கேட்டாலே மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கிடைக்காது, நிதி கிடைக்காது. நீ போற போக்குல கேட்டா எப்படி நிதி கிடைக்கும்? இதெல்லாம் எதற்கு? விளம்பரப்படுத்துவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. நிதி கிடைக்கலை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்வதற்கு இவர்கள் செய்த தவறை மற்றவர்கள் மீது பழி போட்டு தப்பிப்பதற்கு நாடாளுமன்றத்தை பேசியிருக்கிறார். இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதையெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த விடியா திமுக அரசு செயல்படாத காரணத்திலேதான் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை இந்த நேரத்தில் சொல்லி, நேரம் அதிகமாகி போச்சு. இன்னும் இதெல்லாம் படிச்சு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், பேசினா ஒரு மணி நேரம். நிறைய குறைகள் இருக்குது இந்த அரசாங்கத்தின் மீது, நிறைய குறைகள் இருக்குது. செயலற்ற முதலமைச்சர் இருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் படுகின்ற துன்பங்கள் ஏராளம். அத்தனையும் சொல்லணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். பசியோடு இருக்கிறீங்க, உங்கள் பசியோடு இருக்கின்ற இந்த நிலையில உங்களை மேலும் அந்த பசியில வாட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. ஆகவே அது மட்டும் இல்ல, இப்படி udhayanidhi stalin கேட்கறிய, உங்க அப்பாவுக்கு பேனா வைக்கிறதுக்கு, உங்க தாத்தாவுக்கு பேனா வைக்கிறதுக்கு பணம் எங்கிருந்து? எண்பத்தி மூணு கோடி. எழுதாத பேனாவை கடல்ல வைக்கிறதுக்கு எண்பத்தி மூணு கோடி. மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாம வீடு இழந்து, கால்நடை இழந்து, இன்றைக்கு விவசாயிகள் பயிரெல்லாம் இழந்து, உப்பளத்துல அந்த தண்ணியில உப்பெல்லாம் கரைஞ்சு போய் தொழிற்பேட்டையில தொழில் செய்ய முடியாத நீர் இறங்கி அந்த எந்திரெல்லாம் பழுதடைந்து அவர்கள் இந்த அரசாங்கத்துல நிதி கிடைக்குமா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்களே, அந்த ஏக்கமெல்லாம் உனக்கு கல்லு தெரியல. கடல்ல கொண்டு போய் எண்பத்தி மூணு கோடியை எழுதாத பேனா வைக்கிறேன். அதோட udhayanidhi stalin விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா பேசிட்டு இருக்காரு. யாரோட விளையாட வேண்டாம். கார் ரேஸ் சொல்றாங்க. சென்னை மாநகரத்துல கார் ரேஸ் சொல்றாங்க. ஃபார்முலா காரா, ஃபார்முலா நாலு நினைக்கிறேன். அந்த கார் ரேஸ் சொல்றதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி செலவழிக்கிறார். நாற்பத்தி ரெண்டு கோடியில அந்த கார் பந்தயம் நடத்துவதற்கு சாலை அமைக்கிறாங்க. யார் வீட்டு பணத்தை யார் கொடுக்கு? இன்னைக்கு மக்களுடைய வரி பணம் எப்படி ஊதாரித்தனமாக செயல்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு இந்த அரசாங்கம் உதவி செய்யல. அவர்கள் விளம்பரத்தை தேடுவதற்கு அரசாங்க பணத்திலே அவருடைய குடும்பத்திற்கு நினைவு பேனா வைக்கிறதுக்கு இதுக்கு செலவு செய்ய தயாராக இருக்கிறாங்க. ஆகவே நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இந்த அனைவரும் இந்த செயற்குழு பொதுக்கூட்டு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துள்ள அனைவருக்கும், மேடையில வீற்றிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.